எங்கிருந்தோ புத்துக்கேர்ந்த பாம்பு வந்த மாதிரி விமல் வீரவன்ச என்பவர் தன்னுடைய சொந்த வீட்டிலேயே ஒரு வேலைக்காரியை கொலை செய்தார். அது மட்டும் இல்ல, அவர் மகளின் மருமகன் வந்து ஏதோ வீட்டுக்கு பூந்து ஏதோ எல்லாம் சேட்டை விட்டு அவனை போட்டு பிரச்சனை கொடுத்து அவனுக்கு ஏதோ எல்லாம் நடந்தெல்லாம் நான் பத்திரிகையில பார்த்துக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு கொலைகாரன் வீரவன்ச உடனடியாக கைது செய்து அவருக்கு நடவடிக்கை எடுக்காவிட்டால் நீங்கள் அரசாங்கம் நடத்த எந்த அர்த்தமே இல்லை. தமிழ் மக்கள் போராடினதுக்கு காரணம் இருக்கு. ஜேபி நீங்கள் போராடியதுக்கு என்ன காரணம்? எவ்வளவு கொலை செய்திருக்கிறீங்க? செம்மணியில் புதைகுழியில் தோண்டி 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 பல எலும்புக்கூடுகள், குழந்தைகளின் எலும்புக்கூடுகள், பெண்களின் ஆடைகளுடன் எலும்புக்கூடுகள் அனைத்தும் வந்து கொண்டு எங்களுடைய மனங்கள் வெந்து கொண்டிருக்கிற நிலையில இதுக்கு ஒரு நீதி வேண்டி நாங்கள் அந்த அதுக்கு ஏதாவது செய்ய வேணும். இது உள்நாட்டில் இது சம்பந்தமாக நாங்கள் போராடி எல்லாம் எங்களுக்கு வெல்ல முடியாத சர்வதேசத்திடமும் இது சம்பந்தமாக விவரங்கள் எடுத்து இது சம்பந்தமாக எங்களுக்கு நீதி தேடி தர வேண்டும் என்று கோரிக்கை விட வேண்டிய நிலையில எங்கிருந்தோ புத்துக்கேர்ந்த பாம்பு வந்த மாதிரி விமல் வீரவன்ச என்பவர் ஒரு முன்னாள் ஜேவிபி கட்சியின் முக்கிய உறுப்பினராக இருந்து அந்த நாளில 88, 89 எந்த காரணம் இல்லாம ஜேவிபி ஆட்கள் போராடினார். நாங்கள் தமிழ் மக்கள் போராடினதுக்கு காரணம் இருக்கு, எங்களோட போராட்டத்துக்கு காரணம் இருக்கு. ஜேவிபி போராடினதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க. ஜேவிபி நீங்கள் போராடியதுக்கு என்ன காரணம்? எவ்வளவு கொலை செய்திருக்கிறீங்க? இன்றைக்கு நீங்க சொல்ற விமல் வீரவன்ச சொல்ற, அதாவது இங்கே இருக்க புதகுழியிலிருந்து வந்ததெல்லாம் சும்மா இன்னும் அதாம் இதாம் என்று மூடி மறைச்சு தாங்கள் கொலை செய்ததெல்லாம் செய்து போட்டு முடிஞ்சு எல்லாம் செய்து போட்டு தேவையில்லாம இதெல்லாம் காய்க்கிறார். அவர் வந்து தன்னுடைய சொந்த வீட்டிலேயே ஒரு வேலைக்காரியை கொலை செய்தவர். அது மட்டும் இல்ல, அந்த அவர் மகளின் மருமகன் வந்து ஏதோ வீட்டுக்கு பூந்து ஏதோ எல்லாம் சேட்டை விட்டு அவனை போட்டு பிரச்சனை கொடுத்து அவனுக்கு ஏதோ எல்லாம் நடந்தெல்லாம் நான் பத்திரிகையில பார்த்துக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு கொலைகாரன் வீரவன்ச அவரை முதலாவது இந்த சரியான அரசாங்கம் என்று சொன்னா இன்றைக்கு இந்த என்னுடைய அறிக்கை பிரகாரம் யாழ்ப்பாணத்தை நான் கோரிக்கை வர்றேன், உடனடியாக கைது செய்து அவருக்கு நடவடிக்கை எடுக்காவிட்டால் நீங்கள் அரசாங்கம் நடத்த எந்த அர்த்தமே இல்லை. இந்த நேரத்தில் அவர் இப்படியான அறிக்கை விடுறதுக்கு என்ன காரணம்? இவ்வளவு கொலை செய்து ராஜபக்சவோடு சேர்ந்து ஆடி ஜேவிபியில இருந்தார், பிறகு ஜேவிபியில இருந்து வாழ்ந்தார், ராஜபக்சவோடு சேர்ந்தார். அவரோட சேர்ந்து அவரை நோக்கமே கொலை. அடுத்தவனை பயமுறுத்தியும் அடுத்தவனை கொலை செய்தும் அப்படியே வேலை செய்து தன்னை விளம்பரப்படுத்தி தான் ஒரு பெரிய சர்வாதிக பெரிய கெட்டிக்காரன் என்று சொல்லி ஒரு அவர்கிட்ட வெட்டி பேச்சு மட்டும்தான் இருக்கொழிய வேற பீரங்கி, அதாவது ஜேவிபியில இருக்க ஒரு பீரங்கி மாதிரி ஜேவிபியில இருக்கல அடுத்து ராஜபக்ச எல்லாம் இருக்க அவன் சொல்றதா அவருக்கு வேலை, அவர் ஒரு வேலையும் செய்யறார். கொலை மரமுகமா எவ்வளவு கொலை செய்தார், ஒன்றே ஒன்றுதான் வீட்டுல நடந்து முடிபட்டு இருக்குது. இதை போல எத்தனை கொலை செய்தார் தெரியாது. இவரை இப்ப இந்த தருணத்துல இவரை கைது செய்து நடவடிக்கை என்றால் ஜனாதிபதி பதவி விலக வேண்டும், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அது இதுதான் நான் கடைசியாக கோர வேண்டியது. நீங்கள் கைது செய்து நடவடிக்கை எடுக்காட்டி நீங்க பதவி விலகுங்க, உங்களுக்கு நடத்த முடியாட்டி வேறு யார்கிட்ட பேரை கொடுங்க.